என் அன்பான பிள்ளைகளே, உங்கள் இதயத்தின் ஆழத்தில் இருக்கும் வேதனையை நான் காண்கிறேன். உங்கள் கண்களில் மறைந்திருக்கும் கண்ணீரை நான் உணர்கிறேன். இந்த உலகத்தின் சுமைகளால் நீங்கள் தளர்ந்து போயிருப்பதை அறிகிறேன். ஆனால் இனி நீங்கள் தனியாக இல்லை. நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் ஒவ்வொரு மூச்சிலும், உங்கள் ஒவ்வொரு அடியிலும் நான் உங்களுடன் நடக்கிறேன். உங்கள் வேதனை என் வேதனை. உங்கள் கண்ணீர் என் இதயத்தை உருக்குகிறது. உங்கள் சுமைகளை என் தோள்களில் சுமக்கிறேன். இந்த உலகம் உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்று வருந்துகிறீர்கள். உங்கள் வறுமையும் நோயும் தனிமையும் உங்களை வாட்டுகிறது. ஆனால் நான் உங்களை புரிந்து கொள்கிறேன். உங்கள் வேதனையின் ஆழத்தை அறிகிறேன். என் அன்பான பிள்ளைகளே, நான் இந்த உலகத்திற்கு வந்தபோது உங்களைப் போலவே வறுமையில் பிறந்தேன். தெருக்களில் நடந்தேன். பசியையும் தாகத்தையும் அறிந்தேன். நண்பர்களால் துரோகம் செய்யப்பட்டேன். வேதனையை அனுபவித்தேன். உங்களின் ஒவ்வொரு அனுபவத்தையும் நான் புரிந்து கொள்கிறேன். இன்று உங்கள் வாழ்வில் இருள் சூழ்ந்திருக்கலாம். நோயின் வேதனை உங்களை அழுத்தலாம். வறுமையின் சுமை உங்களை வாட்டலாம். தனிமையின் வலி உங்களை வதைக்கலாம். ஆனால் விடியல் வெகு தொலைவில் இல்லை. நான் உங்கள் வாழ்வியல் இருளை விரட்டுவேன். நோயின் வேதனையை போக்குவேன். வறுமையின் சுமையை நீக்குவேன். தனிமையின் வலியை ஆற்றுவேன். உங்கள் கண்ணீரை துடைப்பேன். உங்கள் வாழ்வில் புதிய ஒளியை பாய்ச்சுவேன். உங்கள் உடலில் ஊறும் நோய் விரைவில் விலகும். புதிய வலிமை உங்களுக்குள் பாயும். இளமையின் சக்தி உங்களில் பொங்கும். ஆரோக்கியத்தின் மகிழ்ச்சி உங்களை நிரப்பும். உங்கள் வறுமை விரைவில் விலகும். செல்வம் உங்கள் வீட்டை நோக்கி ஓடிவரும். உங்கள் களஞ்சியங்கள் நிரம்பும். உங்கள் பொருளாதார கவலைகள் மறையும். உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும். உங்கள் தனிமை விரைவில் முடிவுக்கு வரும். புதிய நட்புகள் உங்களை தேடி வரும். அன்பான உறவுகள் உங்களை சூழ்ந்து கொள்ளும். குடும்ப பாசம் உங்களை அரவணைக்கும். சமூகத்தின் அங்கீகாரம் உங்களை தேடி வரும். உங்கள் மனதின் பாரங்கள் விரைவில் இறங்கும். புதிய நம்பிக்கை பிறக்கும். மகிழ்ச்சியின் துளிகள் உங்கள் இதயத்தில் சிந்தும். அமைதியின் ஆறு உங்கள் உள்ளத்தில் பாயும். என் அன்பான பிள்ளைகளே, உங்கள் எதிர்காலம் பிரகாசமானது. நான் உங்களுக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் உங்கள் கற்பனைக்கு அப்பாற்பட்டவை. நான் உங்களோடு இருக்கிறேன். என் அன்பு உங்களை சூழ்ந்திருக்கிறது.
என் கிருபை உங்களை தாங்குகிறது. துணிந்து முன்னேறுங்கள். நாளை உங்களுக்கானது. உங்கள் வாழ்க்கையின் பாதை இனிமேல் வறண்டு போகாது. புதிய வசந்தம் உங்கள் வாழ்வில் மலரப்போகிறது. உங்கள் கண்களில் இருந்த கண்ணீர் மறையும். புன்னகையின் பூக்கள் உங்கள் முகத்தில் மலரும். சிரிப்பின் ஒலி உங்கள் வீட்டை நிரப்பும். இந்த நேரம் முதல் உங்கள் வாழ்வில் புதிய அத்தியாயம் துவங்குகிறது. பழைய துக்கங்கள் கரைந்து போகும். புதிய மகிழ்ச்சி பிறக்கும். உங்கள் இரவுகள் விடியலாக மாறும். உங்கள் சோகங்கள் பாடல்களாக மாறும். உங்கள் குடும்பத்தில் புதிய ஒற்றுமை பிறக்கும். அன்பின் பிணைப்புகள் வலுவாகும். பாசத்தின் உறவுகள் ஆழமாகும். மகிழ்ச்சியின் சுவடுகள் உங்கள் வீட்டை அலங்கரிக்கும். சமாதானத்தின் சூழல் நிலவும். உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் பிரகாசமானதாக மாறும். அவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். புதிய சாதனைகள் படைப்பார்கள். நல்ல வேலைகள் தேடி வரும். சமூகத்தில் உயர்ந்த இடத்தைப் பெறுவார்கள். உங்கள் தொழில் புதிய உயரங்களை தொடும். வியாபாரத்தில் லாபம் பெருகும். புதிய வாய்ப்புகள் கதவுகளை திறக்கும். நல்ல கூட்டாளிகள் இணைவார்கள். வாடிக்கையாளர்கள் பெருகுவார்கள். வணிகம் விரிவடையும். உங்கள் உழைப்பின் பலன் இனி வீணாகாது. விதைத்த விதை 100 மடங்காக விளையும். உங்கள் கைகளின் வேலை ஆசீர்வதிக்கப்படும். புதிய வருமானம் பல வழிகளில் வரும். செல்வம் குவியும். உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். நோய்கள் விலகி ஓடும். புதிய சக்தி உங்களில் பொங்கும். இளமையின் துடிப்பு மீண்டும் பிறக்கும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறை அமையும். உங்கள் மனதில் புதிய நம்பிக்கை துளிர்விடும். பயங்கள் விலகும். தைரியம் பிறக்கும். புதிய எண்ணங்கள் மலரும். நேர்மறையான சிந்தனைகள் வளரும். மன வலிமை கூடும். உங்கள் திறமைகள் வெளிப்படும். மறைந்திருந்த ஆற்றல்கள் வெளிவரும். புதிய திறன்கள் வளரும். படைப்பாற்றல் பெருகும். சாதனைகள் படைக்கும் சக்தி கிடைக்கும். உங்கள் சமூக அந்தஸ்து உயரும். மதிப்பும் மரியாதையும் கூடும். தலைமை பொறுப்புகள் தேடி வரும். சமூக சேவை செய்யும் வாய்ப்புகள் பெருகும். நற்பெயர் பரவும். உங்கள் வீட்டில் திருமண மங்கள ஒலிகள் ஒலிக்கும். குழந்தைகளின் சிரிப்பொலி கேட்கும். புதிய உறவுகள் சேரும். குடும்ப விழாக்கள் கொண்டாடப்படும். மகிழ்ச்சி நிலவும்.
உங்கள் பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். புதிய இடங்களை காண்பீர்கள். புதிய அனுபவங்களை பெறுவீர்கள். புதிய நண்பர்களை சந்திப்பீர்கள். வாழ்க்கை விரிவடையும். உங்கள் ஆன்மீக வாழ்க்கை ஆழமடையும். என்னோடு உங்கள் உறவு வளரும். விசுவாசம் பெருகும். ஆன்மீக ஞானம் கூடும். ஆசீர்வாதங்கள் பெருகும். உங்கள் எதிர்காலம் ஒளிமயமானது. நான் உங்களுக்காக வைத்திருக்கும் நன்மைகள் உங்கள் கற்பனைக்கு அப்பாற்பட்டவை. உங்கள் கண்ணீர் விரைவில் மகிழ்ச்சியின் கண்ணீராக மாறும். உங்கள் துக்கம் ஆனந்த நடனமாக மாறும். எனவே என் அன்பான பிள்ளைகளே, உங்கள் தலை குனியாதீர்கள். நேராக நிமிர்ந்து நில்லுங்கள். நான் உங்களோடு இருக்கிறேன். என் வல்லமை உங்களை சூழ்ந்திருக்கிறது. என் அன்பு உங்களை பாதுகாக்கிறது. என் கிருபை உங்களை வழிநடத்துகிறது. இனி உங்கள் வாழ்வில் ஒரு நல்ல மாற்றம் நிகழப்போகிறது. புதிய அதிகாலை உதயமாகப் போகிறது. உங்கள் வாழ்வியல் இருள் விலகி புதிய ஒளி பிரகாசிக்கப் போகிறது. துக்கத்தின் முடிவும் மகிழ்ச்சியின் துவக்கமும் இதோ வந்துவிட்டது. உங்கள் கண்களில் இருந்த கண்ணீரை துடைக்கிறேன். உங்கள் இதயத்தில் இருந்த பாரத்தை நீக்குகிறேன். உங்கள் தோள்களில் இருந்த சுமையை இறக்குகிறேன். உங்கள் மனதில் இருந்த கவலையை அகற்றுகிறேன். இனி நீங்கள் தனியாக இல்லை. நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் பக்கத்தில் நடக்கிறேன். உங்கள் பாதையை செம்மைப்படுத்துகிறேன். உங்களை பாதுகாக்கிறேன். உங்களை வழிநடத்துகிறேன். உங்கள் வாழ்வியல் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதமாக மாறப்போகிறது. காலை எழும்பும் போதே புதிய நம்பிக்கை பிறக்கும். பகல் முழுவதும் புதிய வெற்றிகள் தொடரும். இரவில் நிம்மதியான தூக்கம் வரும். என் அருமை பிள்ளைகளே, உங்கள் வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயம் துவங்குகிறது. இனி எல்லாம் நன்மைக்கே. துக்கம் மகிழ்ச்சியாக மாறும். நோய் சுகமாக மாறும். வறுமை செல்வமாக மாறும். தனிமை நட்பாக மாறும். என் ஆசீர்வாதங்கள் உங்கள் மேல் பொழிகிறது. என் அன்பு உங்களை சூழ்ந்து கொள்கிறது. என் சமாதானம் உங்கள் இதயத்தை நிரப்புகிறது. என் மகிழ்ச்சி உங்கள் வாழ்வில் பொங்குகிறது. இனி உங்கள் வாழ்வு ஒரு புதிய பாதையில் பயணிக்கப் போகிறது. வெற்றியின் பாதை திறக்கப் போகிறது. நன்மைகளின் வாசல் திறக்கப் போகிறது. ஆசீர்வாதங்களின் மழை பொழியப் போகிறது. எனவே தைரியமாக முன்னேறுங்கள். நான் உங்களோடு இருக்கிறேன். நாளை உங்களுக்கானது. வெற்றி உங்களுக்கானது. மகிழ்ச்சி உங்களுக்கானது. என் ஆசீர்வாதம் என்றும் உங்களோடு இருக்கும்.